Hi friends, welcome to Muthaleetu Sinthanai with Karthik. உங்களுக்கு மாதம் மாதம் கேஷ் ஃப்ளோ மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வரணும். அதே நேரத்தில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டும் க்ரோ ஆகணுமா? அதுக்கு ஏற்ற ஆப்ஷன் சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான் தான். SWPயில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்லேருந்து மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து பென்ஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அட் the same time உங்களுக்கு ரிமைனிங் இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து க்ரோ ஆகிட்டே இருக்கும். அதாவது ஒரு மரத்தை வந்து வளர்ந்த மரத்துலேருந்து நீங்கள் கனி எடுத்து சாப்பிட்ற மாதிரியும் அந்த மரம் அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் SWக்கு ஒரு நல்ல உதாரணமாக எடுத்துக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 10 லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மாதம் மாதம் 10,000 ரூபா விட்ரா பண்ணிங்கன்னு வச்சுக்கலாம். ரிமைனிங் அமௌண்ட் உங்களுக்கு வந்து க்ரோ ஆகிட்டே இருக்கும். இது யாருக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகும்னா, ரிட்டையர் ஆகி ஒரு பென்ஷன் அமௌண்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு இது கரெக்டாக சூட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எஃப்டியை விட அதிக ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கும் இது நல்லா சூட் ஆகும். ஸோ அவங்கவுங்களுக்கு எந்த சூட் ஆகக்கூடிய ஃபண்டை கரெக்டாக சூஸ் பண்ணுறதுக்கு 9600797947க்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள் SWP for ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லிவிட்டு. இது போன்ற மேலும் தகவல்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள் Muthaleetu Sinthanai. Thank you friends.